உபாகம புத்தகம் இது வேதாகமத்துல ஐந்தாவது புத்தகமாகவும் தோராவின் கடைசி புத்தகமாகவும் இருக்கு. எகிப்திலிருந்து வெளியேறிய பிறகு இஸ்ரவேலர் சீனாய் மலையில ஒரு வருஷம் இருந்து அவங்க தேவனோடு கூட உடன்படிக்கையில நுழையறாங்க. அதுக்கப்புறம் வனாந்திரம் வழியா ஆபத்தான சாலை பயணம் பண்றாங்க. அதோட எகிப்திலிருந்து வெளியேறிய தலைமுறையினர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல நுழையறதுக்கு தங்களை தாங்களே தகுதியற்றவர்களாக்கி கொண்டாங்க. அதனால மோசே இந்த புது சந்ததியினர் முன்னால நின்னு தோராவை விலக்கி சொல்றதுல இருந்து இந்த உபாகம புத்தகம் ஆரம்பமாகுது. இங்கிருந்து தான் இந்த புத்தகத்தோட வடிவமும் நோக்கமும் வெளிப்பட ஆரம்பிக்குது. உபாகமம் என்பது மோசேயுடைய உரைகளின் தொடராகும். இங்கதான் மோசே இஸ்ரவேலின் புது சந்ததியை அவர்களுடைய தேவனோடு உள்ள உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்பதற்காக அழைக்கிறாரு. இந்த புத்தகத்தோட மைய பகுதியில நியாயப்பிரமாணங்களின் தொகுப்பு இடம்பெறுது. இவைகள்தான் தேவனுக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையிலான உடன்படிக்கையின் விதிமுறைகளாகும். சில நியாயப்பிரமாணங்கள் புதியவை, ஆனா அநேக நியாயப்பிரமாணங்கள் சீனாய் மலையில் முன்பதாகவே கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணங்களிலிருந்து திரும்ப சொல்லப்பட்டவை. உண்மையாகவே இங்கதான் இந்த புத்தகம் இதனோட பெயரை பெறுகிறது. இது இரண்டாவது நியாயப்பிரமாணம் என்ற அர்த்தம் கொள்ளும் டியூட்டரோனாமியன் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வருது. இப்போ இந்த நியாயப்பிரமாணங்களை சுத்தி மோசேயுடைய உரைகளின் இரண்டு வெளிப்புற பகுதிகள் இருக்கு. இவை ஒவ்வொன்றும் இரண்டு பகுதிகளா பிரிக்கப்படுது. நாம உள்ள போய் இந்த முழு விஷயமும் எப்படி சொல்லப்படுது என்பதை பார்ப்போம். மோசே முதலாவதாக இதுவரை நடந்த சம்பவங்களை சுருக்கமாக கூறி வனாந்திரத்துல எப்படி முந்தின சந்ததி தேவனுடைய மாறாத கிருபைக்கும் அவர் அவர்களை போஷித்த விதத்திற்கும் எதிராக முரட்டாட்டம் பண்ணினாங்க என்பதை மேற்கோள் காண்பித்து விளக்கிறாரு. தேவன் அவர்கள் மேல் தம்முடைய நீதியை கொண்டு வராரு. ஆனாலும் அவர் தம்முடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்களை கைவிடல. இதுக்கப்புறம் ரொம்ப உணர்ச்சி மிகுந்த செய்திகளின் தொகுப்பு வருது. இங்குதான் மோசே அவர்களின் முன்னோர்களை விட இந்த புது சந்ததியிடம் உடன்படிக்கைக்கு அதிக உண்மையுள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்றாரு. மோசே அவர்களுக்கு பத்து கட்டளைகளையும் இந்த பகுதியோட மைய பொருளா இருக்கும் ஷேமா என்று அழைக்கப்படும் அருமையான வரிகளையும் நினைவுபடுத்துறாரு. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று மோசே சொல்றாரு. இது யூத மதத்தின் ரொம்ப முக்கியமான அன்றாட ஜெபமாக மாறுச்சு. இது இந்த புத்தகத்தோட எல்லா கருப்பொருள்களையும் ஒன்றாக கொண்டு வருது. எபிரேய மொழியில கேள் அல்லது ஷேமா என்ற வார்த்தைக்கு கேட்பது என்பதை விட அதிக அர்த்தத்தை கொண்டுள்ளது. இதனோட அர்த்தம் நீங்கள் கேட்பவைகளுக்கு பதிலளிப்பது அல்லது வேறு வார்த்தையில சொல்லணும்னா கீழ்ப்படிதல். எபிரேய மொழியில் அன்பு என்ற வார்த்தைக்கு உணர்ச்சி அல்லது உணர்வை விட அதிகம் என்ற அர்த்தத்தையும் கொண்டுள்ளது. இது தேவன் மீதான முழு மனதோடு கூடிய பக்தியின் முடிவை பற்றியது. இது உங்களுடைய விருப்பம், உணர்ச்சிகள், மனம் மற்றும் உங்கள் இருதயம் போன்றவற்றை உள்ளடக்கியது. இப்போ இஸ்ரவேலரை பொறுத்தவரை தேவனுடனான அவர்களுடைய கீழ்ப்படிதலும் பக்தியும் மிகப்பெரிய நோக்கத்தை கொண்டுள்ளது. தேவன் சீனாய் மலையில சொன்னது போலவே நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிவது இஸ்ரவேலரை எல்லா தேசங்களுக்கும் மத்தியில அவர்களை ஒரு தனித்துவம் வாய்ந்த மக்களா நிறுத்தும். அவங்க ஆசாரியர்களோட ராஜ்யமா மாறுவாங்க. அது எப்படின்னு மோசே இப்ப சொல்றாரு. நியாயப்பிரமாணங்களை பின்பற்றுவதால தேவனுடைய ஞானத்தையும் நீதியையும் முழு உலகத்திற்கு காண்பிக்கும் வாய்ப்பை இஸ்ரவேலருக்கு கொடுக்கிறது. இந்த ஷேமாவோட இன்னொரு முக்கியமான யோசனை என்னன்னா, இஸ்ரவேலர் கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரம் கீழ்ப்படியவும் பயபக்தியாக இருக்கவும் அழைக்கப்பட்டார்கள். அல்லது எபிரேய மொழியில சொல்வது போல கர்த்தர் ஒருவரே என்று சொல்லுது. இப்போ இந்த சூழ்நிலையில முக்கியமானது என்னன்னா, கர்த்தர் ஒருவரே தேவன். இஸ்ரவேலர் அவர் ஒருவரையே ஆராதிக்கவும் அவருக்கு கீழ்ப்படியவும் வேண்டும். இஸ்ரவேலர் கானான் தேசத்துக்குள்ள நுழைய போறாங்க. இங்கதான் மக்கள் சூரியன், வானிலை, பாலினம் மற்றும் யுத்தம் போன்ற படைப்புகளின் வெவ்வேறு அம்சங்களை குறிக்கும் அந்நிய விக்கிரக தெய்வங்களை ஆராதிக்கிறாங்க. அதோட மோசேயுடைய பார்வையில அந்நிய தெய்வங்களை ஆராதிப்பது என்பது மக்களை மட்டப்படுத்துவதோடு சமுதாயத்தை அழிக்கிறதாகவும் இருக்கு. ஆனா சிருஷ்டிகரும் மீட்பருமா இருக்கிற இஸ்ரவேலரின் தேவனை ஆராதிப்பது என்பது ஜீவனுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் நடத்தி செல்லும். அதோட இந்த புத்தகத்தோட மைய பகுதியில நாம நியாயப்பிரமாணங்களின் பெரிய தொகுப்புக்கு வருகிறோம். அவைகள் தோராயமா தலைப்புகளால வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆரம்ப பகுதி இஸ்ரவேலர் அவர்களுடைய தேவனை ஆராதிப்பது பற்றியது. அவர்களுக்கு ஒரு மத்திய தேவாலயம் இருக்க வேண்டியதா இருந்தது. அங்கதான் இந்த ஒரே தேவன் ஆராதிக்கப்பட வேண்டும். அதோடு கூட ஏழைகளுக்கான இஸ்ரவேலரின் கவனிப்பினாலும் தேவன் ஆராதிக்கப்பட வேண்டும். உதாரணத்திற்கு எல்லா இஸ்ரவேலர்களும் அவர்களுடைய வருடாந்திர வருமானத்துல பத்துல ஒரு பங்கை தேவாலயத்திற்கு கொடுப்பதற்காக எடுத்து வைக்கணும். ஆனா இன்னொரு பத்து ஒவ்வொரு மூணு வருஷத்திற்கும் ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக எடுத்து வைக்கப்படணும். பண்டைய அண்டை நாடுகளோடு ஒப்பிடும்போது இஸ்ரவேலரை நீதியின் விளிம்பில் வைக்கும் ஒரு வகையான நியாயப்பிரமாணங்கள் இவைகள். இவையெல்லாம் அவர்கள் தேவனை ஆராதிப்பதோடு பிணைந்துள்ளது. அடுத்த பகுதி இஸ்ரவேலரின் தலைவர்களுடைய குணாதிசயங்களை கோடிட்டு காட்டுது. மூப்பர்கள், ஆசாரியர்கள் மற்றும் ராஜாக்கள் எல்லோரும் உடன்படிக்கையின் நியாயப்பிரமாணங்களின் அதிகாரத்தின் கீழ் நியமிக்கப்பட்டார்கள். தீர்க்கதரிசிகளை அனுப்புவது மூலமாக தான் தலைவர்களை பொறுப்புள்ளவர்களாக வைப்பேன்னு தேவன் சொன்னாரு. ஆனால் இஸ்ரவேலின் அண்டை நாடுகளிலோ ராஜாக்கள் தெய்வீகமாகவும் நியாயப்பிரமாணம் தங்களுக்கானது என்று நினைத்திருந்தாங்க. ஆனா இஸ்ரவேலரின் தலைவர்கள் நியாயப்பிரமாணத்திற்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் கீழ்ப்படிந்திருந்தனர். இதைத் தொடர்ந்து இஸ்ரவேலருடைய வாழ்க்கை குறித்த நியாயப்பிரமாணங்களின் பெரிய பிரிவு வருது. இதுல திருமணம், குடும்பம், அவர்களின் வேலையை குறித்த விதிமுறைகளும் அதோடு கூட சமூக நீதியை குறித்தும் அவர்களுடைய நியாயப்பிரமாண அமைப்பை பற்றியும் அது எப்படி விதவைகள், அனாதைகள் மற்றும் குடியேறியவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதும் இருக்கு. அதற்கு பின்பு ஆராதனை பற்றிய அதிக நியாயப்பிரமாணங்களோடு இவைகள் முடிக்கப்பட்டன. இப்போ இந்த நியாயப்பிரமாணங்களை எல்லாம் படிப்பதற்கான சில உதவி குறிப்புகளை சொல்கிறேன். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது, இவைகளெல்லாம் உங்களை விட வேறுபட்ட கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பண்டைய இஸ்ரவேலருக்காகவே கொடுக்கப்பட்ட சீனாய் உடன்படிக்கையின் விதிமுறைகள். அதனால இரண்டாவதாக இந்த நியாயப்பிரமாணங்களை மிகவும் வித்தியாசமான கலாச்சாரத்திலிருந்து வரும் இந்த காலத்திற்கான நவீன நியாயப்பிரமாணங்களோடு ஒப்பிடுவது பிரயோஜனமா இருக்க போவதில்லை. மாறாக இவைகள் இஸ்ரவேலரை தனித்துவப்படுத்துவதற்காகவே கொடுக்கப்பட்டன. ஆகவே இந்த நியாயப்பிரமாணங்களை இஸ்ரவேலரின் அண்டை நாடுகளான அசீரியா அல்லது பாபிலோனோடு ஒப்பிட வேண்டும். நீங்க அப்படி செய்யும்போது கடினமாகவும் வினோதமாகவும் தெரிஞ்ச நியாயப்பிரமாணங்கள் திடீரென்று மிகவும் தெளிவாக இருக்கு. தேவன் இஸ்ரவேலரை இதுக்கு முன்னால இருந்ததை விட நீதியின் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவதை நீங்க பார்ப்பீங்க. அதனால கடைசியா எந்த ஒரு குறிப்பிட்ட நியாயப்பிரமாணத்திற்கும் ஞானம் அல்லது நீதியின் அடிப்படை கொள்கைகள் என்ன என்பதை கண்டறிய முயற்சி செய்யுங்கள். அதன் மூலம் சில ஆழமான விஷயங்களை நீங்க கண்டுபிடிப்பீங்க. இங்க வேதத்தின் இன்னொரு பகுதியை பார்க்கும் ஒரு சின்ன வேலையை உங்களுக்கு தரேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் நிருபத்தின் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய ஒன்பதாம் வசனத்துல இந்த காரியத்தை எப்படி செய்யறாரு என்பதை போய் பாருங்க. இங்கதான் உபாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தினுடைய நான்காவது வசனத்திலிருந்து ஒரு நியாயப்பிரமாணத்தை குறிப்பிடுறாரு. இது உண்மையாகவே சுவாரஸ்யமானது. அதனால இப்ப கொஞ்சம் மோசேயை பார்க்கலாம். அவர் எல்லா நியாயப்பிரமாணங்களையும் விவரித்து சொன்ன பின்பு இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிய வேண்டுமென்ற கடைசி சவாலை கொடுக்கிறாரு. அவர் முதல்ல ஒரு எச்சரிக்கையும் அடுத்ததா இறுதி எச்சரிக்கையும் கொடுக்கிறாரு. இஸ்ரவேலர் தங்களுடைய தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்தால் எல்லா காரியங்களும் சிறப்பாக இருக்கும், அநேக தெய்வீக ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆனா அவங்க தேவனுடைய வார்த்தையை கேட்காம முரட்டாட்டம் பண்ணினா அங்க பஞ்சமும் வாதியும் பேரழிவும் உண்டாகும். கடைசியா தேசத்திலிருந்து துரத்தி விடப்படுவாங்க. அதுக்கு அப்புறம் மோசே ஒரு தீர்மானத்தை கட்டாயப்படுத்துறாரு. மோசே சொல்றாரு, இன்று உங்களுக்கு முன்பாக ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நன்மையையும் தீமையையும் வைக்கிறேன். ஆகவே உங்கள் தேவனாகிய கர்த்தரை நேசித்து அவருக்கு செவி கொடுத்து ஜீவனை தேர்ந்தெடுங்கள். ஆனா அதற்கு பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, எனக்கு தெரியும், நான் மரித்த பின்பு நீங்கள் முரட்டாட்டம் பண்ணி தேவனை விட்டு திரும்பி நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள் என்று சொல்றாரு. இது ஒரு வகையான வீழ்ச்சி. ஆனா மறுபடியுமாக அவர் இந்த மக்களோடு பல சகாப்தங்களாக இருந்து வராரு. அதனால அவருடைய நம்பிக்கைகள் அந்த அளவுக்கு உயர்ந்தவைகளா இல்லை என்பது தெளிவாக தெரியுது. ஆனா அனைத்தும் இழந்து விட்டோம் என்ற நிலை இல்லை என்று மோசே சொல்கிறார். ஒரு நாள் இஸ்ரவேலர் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தருணத்தில் ஜனங்கள் அவர்களுடைய தேவனிடத்தில் திரும்பலாம் என்று மோசே சொல்கிறார். மோசே அவருடைய வார்த்தைகளிலே, தேவன் உங்களுடைய இருதயங்களை விருத்த சேதனம் பண்ணுவார், அதனால் நீங்கள் தேவனை முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் நேசித்து வாழ முடியும். இப்போ இது தெளிவான உருவகமாகும். அது இஸ்ரவேலரின் இருதயங்களில் ஏதோ அடிப்படையிலேயே தவறு இருக்குன்னு சொல்லுது. அது பிடிவாதமும் கடினமும் தான். இதுதான் இந்த முழு மனுக்குலத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுடைய இருதயத்திலும் இருக்கிற தவறான காரியமாகும். இது ஏதேன் தோட்டத்தில் நடந்த முரட்டாட்டத்தை மறுபடியும் நமக்கு ஞாபகப்படுத்துது. மனிதர்கள் தேவனிடமிருந்து சுய அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டனர். அவர்கள் தங்களுக்கான நன்மை தீமைகளை தாங்களாகவே தீர்மானித்துக் கொள்ள விரும்பினார்கள். இதன் விளைவா அவர்கள் தேவனுடைய நல்ல உலகத்தை நாசப்படுத்தினார்கள். ஆனா மோசே என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் தேவன் அவருடைய மக்களுடைய இருதயங்களை மாற்றுவதற்கு ஏதோ ஒன்று செய்ய போறாரு. அது நிமித்தம் அவங்க தேவனுக்கு உண்மையா செவி கொடுத்து முழு இருதயத்தோடும் தேவனை நேசிப்பதால் மெய்யான ஜீவனுக்குள் திரும்ப நடத்தப்படுவார்கள். இதுதான் பிந்தின வேதாகம தீர்க்கதரிசிகளாகிய எரேமியா மற்றும் எசேக்கியேல் ஆகியோரால் மறுபடியும் உபயோகப்படுத்தின வாக்குத்தத்தமாகும். புதிய இருதயத்திற்கான நம்பிக்கை. ஆகவே மோசே தன்னுடைய உரையை எச்சரிக்கையின் பாடலோடும் பின்பு ஆசீர்வாதத்தோடும் முடிக்கிறாரு. அதன் பின்பு அவர் மலை மேல் சென்று அங்கே மரிக்கிறார். அதோடு தோரா ஒரு முடிவுக்கு வருது. வேதாகம வரலாற்றின் எல்லா முக்கியமான பதட்டமான செயல்பாடுகளும் இன்னும் இருக்கு. ஆனா அவை அனைத்தும் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கு. எப்பொழுது ஸ்திரீயின் சந்ததி எழும்பி வந்து தீமையை தோற்கடிக்கும், அல்லது தேவன் எப்படி இந்த முழு உலகத்தையும் மீட்டு இந்த குடும்பத்தின் மூலமா எல்லா தேசங்களையும் ஆசீர்வதிக்க போறாரு? அதோட தேவனுடைய பரிசுத்தமானது தொடர்ச்சியா முரட்டாட்டம் பண்ணிட்டு இருக்கிற மக்களிடம் எப்படி ஒப்புரவாக்கப்படும்? தேவன் தம்முடைய மக்களுடைய இருதயங்களை எப்படி மறுரூபமாக்குவாரு? அதை கண்டுபிடிக்க நீங்க தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனா இப்போதைக்கு இவைகளை பற்றியதுதான் இந்த உபாகம புத்தகம்.